அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகிறது. அந்த ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வந்து இப்பொழுது நிகழப்போகிறது, இந்த ஒரு கடைசி காலகட்டங்களில் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நன்மையான விஷயங்கள் நடக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தீய விஷயங்களானது ஏற்படுமா, அதாவது பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய விளைவாக வந்து காணப்படுமா அப்படிங்கிற தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு கஷ்டத்தினை மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமங்களை 3 முறை வந்து பார்த்திங்கன்னா பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு கஷ்டத்தினை மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் குறைய தொடங்கும். இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய அடிப்படையில் தான் அவர்களுக்கு பலன்களும் அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த 20 நாட்கள் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். இதனை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எப்படி வந்து விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களது ராசியில் செவ்வாய், குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன், அதேபோல் பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரமடைந்து காணப்படுறாரு. அதேபோல் லாபஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16/8/2024 அன்று சூரியன் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 26/8/2024 அன்று சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல் 26/8/2024 அன்று செவ்வாய் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/8/2024 அன்று புதன் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். வெள்ளை மனதுடன் அனைவரிடமே வந்து பார்த்திங்கன்னா பழகக்கூடிய ரிஷபராசியினரே, இந்த மாதத்தில் உங்களுக்கு கடைசி இந்த 20 நாட்களில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ராசிநாதன் பல நல்ல பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெற முடியும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரலாம். எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். அதேபோல் சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளானது வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. சுகாதிபதி சூரியன் வந்து சஞ்சாரம் 6ஆம் இடத்தை பார்ப்பதனால திடீர் உடல்நல கோளாறுகளும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டைகளானது நீங்கும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதன் மூலமாக நல்ல பலன்களானது கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகங்கள் தொடர்பான இடமாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல குடும்பத்தில் இருப்பவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளானது உண்டாகுங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். அதே போல் கலைத்துறையினர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கலைத்துறையினர்களுடைய நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே சாதகமான பலன்கள் பெற நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. அரசியல் துறையினருக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியங்களும் பெறும். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். மாணவர்களுக்குமே மற்றவர்களை திருப்தியடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. கல்வியில் ஆர்வங்களானது உண்டாகும். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களுமே இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதனால உங்களுக்கு பகை ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே பாராட்டு கிடைப்பது உங்களுக்கு அரிது. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை உங்களுக்கு தரலாம். கவனங்களானது வந்து தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது தீர ஆலோசித்த பின்பே வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பதும் நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கருத்து மோதல்களானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்களானது இப்பொழுது சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் அவர்களது நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியும் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த விஷயத்தில் கட்டாயமாக கவனமாக இருங்கள். அந்த ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடியது. நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டாலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகளானது உருவாகாது.
மேலுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நிறைய பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். இந்த பயணங்கள் மூலமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் தான் அப்படின்னு தான் சொல்லலாம். அதேபோல் வெற்றியையும் உங்களுக்கு தேடித்தரும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. திடீர் பணவரவுகளானது ஏற்படும். வருமானங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். வீடு, வாகனம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்வதற்கும் அல்லது கடன் வாங்கியாவது வந்து பார்த்திங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பானது உங்களுக்கு இருக்குது. எவ்வளவு நீங்கள் முயற்சி செய்தாலுமே அதற்கான பலன்கள் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் நீங்கள் இருந்தாலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களது முயற்சிகளுக்கான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைத்தே தீரும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது நீங்கி உறவுகளானது சுமூகமாக வந்து மாறுங்க. குடும்பத்துடன் சுற்றுலா மற்றும் ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு அமையும். ரிஷபராசினருக்கு திருமணங்களானது கை கொடுக்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதத்தில் வந்து இருக்குது. அதேபோல் கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு இருக்காது. குழந்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரிஷபராசினருக்கு அல்லது குழந்தை பிறப்புக்காக சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் எங்கள் எதிர்பாராத அளவுக்கு இந்த மாதத்தில் நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியானது நீங்கள் பெறலாம். மேலுமே வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக ரிஷபராசினர் கடந்த சில மாதங்களாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழலானது வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கும். அதற்கான பலன்களும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்திருக்காது. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இதுவரை மேற்கொண்ட முயற்சிகளுக்கான பலன்கள் கிடைக்கும். அந்த ஒரு காலகட்டங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது இடமாற்றங்கள், பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா நற்செய்திகளானது வந்து கிடைக்கும். தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதனால உங்களுக்கு நல்ல லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது. கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றியையும் பொருளாதார வளர்ச்சியும் புகழையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஏதேனும் முயற்சி செய்வதற்கு சாதகமான ஒரு காலகட்டங்களாகவும் காணப்படுது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதனால பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ தடைகளோ எதுவும் ஏற்படாதுங்க. ஜென்ம குருவினால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் வேலை பளு ஓய்வில்லாத சூழல் உள்ளிட்டவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. ஸோ அதனால் உங்களுடைய உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். உடல் உபாதைகள் ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மருத்துவரை அணுகி நீங்கள் ஆலோசிப்பது, உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்வது, மருந்துகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த ஒரு விஷயங்களை தொடர்ந்து செய்தாலே போதுமானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.